அனைவருக்கும் என் அன்பான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். திருநீர் பூசும்போது நம்ம என்ன மந்திரத்தை சொல்லணுன்றதை தான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்றதையும் விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் முதல்ல திருநீர் மந்திரத்தை உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன். வீடியோலையும் நான் வேர்டிங்ஸாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன் திருநீர் மந்திரம். நீங்களும் படித்து பாருங்கள். டெய்லிக்கும் இதை பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். என்னென்ன பலன்கள் கிடைக்குன்றதை நான் வாசித்து காமிச்சு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கேளுங்க. திருநீர் பூசும்போது கூற வேண்டிய மந்திரம்: மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருஆல வாயாந்திருநீரு. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் திருநீர் உங்கள் நெத்தியில் வைக்கும்போது சொல்லிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் பண்ணுறீங்களோ அது கட்டாயம் முருகப்பெருமான் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இது உண்மை. கண்டினியூஸாக நீங்கள் விபூதி வைக்கும் போது இதை சொல்லிகிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது சத்தியமான உண்மை. நான் ரெகுலராக வந்து இதை நான் வந்து பயன்படுத்திட்டு வரேன். அதனால தான் என் ஃப்ரெண்ட்ஸான உங்களுக்கு நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து டெய்லிக்கும் நம்மளால் வந்து திருநீர் வைக்கும் போது சொல்ல முடியலனாலையும் செவ்வாய்க்கிழமை மட்டுமே நீங்கள் இதை பயன்படுத்தலாம். செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அன்னைக்கு மட்டுமே கூட நீங்கள் சொல்லலாம். டெய்லிக்கும் சொன்னால் இன்னும் நிறைய பலன் கிடைக்கும். நாள் நமக்கு இப்போது மாதவிடாய் காலம்லாம் வரும்போது நம்ம வந்து விபூதி வைக்க முடியாது இல்லையா? சாமி ரூமுக்கு போக முடியாது, விபூதியும் வைக்க முடியாது. கேர்ள்ஸ்க்கு நான் சொல்கிறேன். ஜென்ட்ஸ் வந்து டெய்லிக்குமே ஆஃபீஸ்க்கு போகும்போது விபூதி வச்சுட்டு போகும்போது இதை சொல்லலாம். அப்புறம் குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது இதை சொல்லி குழந்தைக்கு வச்சு விட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தை வந்து நல்லா படிக்கும். படிப்பில் வந்து நல்ல அறிவு திறனோட நாணத்தோடு வளருவாங்க. அவரோட படிப்பில் வந்து அவங்க வந்து நல்ல கல்வி அவங்களுக்கு நல்லா கிடைக்கும், நல்லா படிப்பாங்க. இந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப புவராக படிக்கிற பசங்க படிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டு டியூஷன்ஸ்லாம் நிறைய வைப்பாங்க பேரண்ட்ஸ். அவங்கெல்லாம் வந்து இந்த திருநீர் மந்திரத்தை சொல்லி அவங்க குழந்தைக்கு வைங்க, கண்டிப்பாக குழந்தை நல்லா படிப்பாங்க. தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி திருநீர் நம்ம சாமி கும்பிட்டு திருநீர் வைக்கும் போது இந்த மந்திரத்தை சொன்னால் நம்மளோட தொழில் வந்து நல்ல சிறப்பான பாதையில் போகும். சக்ஸஸ் நமக்கு நிறைய கொடுக்கும். தொழிலில் ப்ராஃபிட் நிறையா கிடைக்கும். பண வரவு நம்ம வீட்டுக்கு அதிகமாகும் இந்த திருநீர் மந்திரத்தை சொல்கிறதுனால. முருகா அப்படின்னு சொன்னாலுமே நமக்கு எல்லாமே கிடைக்கும். கூடுதலாக திருநீருக்கான மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம கட்டாயம் பயன்படுத்தணும். திருநீரில் வந்து முருகர் இருக்கார். முருகர் இல்லாமல் திருநீர் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி முருகர் இல்லாமல் வேலும் மயிலும் இருக்காதுல்ல, சேம் அதே மாதிரி திருநீர் இல்லாமல் முருகர் இருக்க மாட்டார். ஸோ நாம் வந்து சாமி கும்பிடும்போது திருநீர் வைக்கும் போது கட்டாயம் இந்த மந்திரத்தை பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன் டே கூட சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை முருகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அன்னைக்கு மட்டுமே கூட நீங்கள் இதை சொல்லலாம். தொழில் தொடங்கும் போது சொல்லலாம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு, உங்களோட குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பும் போது அவங்களுக்கு திருநீர் வச்சு விட்டு சொல்லலாம். அப்புறம் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியாதப்ப அழுந்துட்டே இருப்பாங்க, நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டாங்க, ரொம்ப காய்ச்சலாக இருக்கும், சளி பிடிச்சிருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து குழந்தைக்கு திருநீர் வைப்போம்ல, அந்த டைமில் திருநீர் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வச்சா காய்ச்சல் கண்டிப்பாக சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் குழந்தைங்க, கை குழந்தைங்கள்லாம் வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு 2 வயசு வரைக்கும் 3 வயசு வரைக்கும் அழுந்துட்டே இருப்பாங்க. என் குழந்தைலாம் பயங்கரமாக அழுந்துட்டே இருந்தான். நிறைய குழந்தைங்க அப்படி தான். அவங்களுக்கும் நீங்கள் திருநீர் வச்சு விட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருநீர் மந்திரத்தை சொல்லும்போது திருநீரில் நம்மளோட முருகர் இருக்கார் இல்லையா, உடனே நமக்கு வந்து குழந்தை அழுகிறத வந்து நிறுத்திடுவாங்க. 3 வயசு வரைக்கும் நிறைய பேர் வந்து தனியாக வச்சு வளர்க்குறவங்களாம் நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க. என்ன மாதிரி சேம் நான் 3 வயசு வரைக்கும் என் குழந்தைய நானும் என் ஹஸ்பண்டும் தனியாக தான் வளர்த்தோம். ரொம்ப அழுவான். அந்த டைமில் நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்போ அம்மா கிட்ட கேட்கும் போது அம்மா சொல்லுவாங்க, திருநீர் வச்சு விடுமா, அழுகிய நிறுத்திடுவான் குழந்தைன்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் திருநீர் வைப்போம். உடனே என்னோடய குழந்தை வந்து அழுகிய நிறுத்திடுவான் ஃப்ரெண்ட்ஸ். திருநீருக்கு அவ்வளோ சக்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். முருக பக்தர்களுக்கு கண்டிப்பாக திருநீரில் முருகர் இருப்பாருன்னு தெரியும். கூடுதலாக நம்ம திருநீர் வந்து போற்றும் வகையில் தான் இந்த திருநீர் மந்திரம் இருக்குது. ஸோ நம்ம வந்து திருநீருக்கான மதிப்பை நம்ம கொடுக்கணும்ல. இப்போ முருகரை பார்த்தா கையெடுத்து கும்பிட்டுட்டு ஓம் முருகா போற்றின்னு சொல்கிற மாதிரி திருநீரை பார்த்தோடும் கையெடுத்து கண்களை மூடி கையெடுத்து கும்பிட்டுட்டு திருநீர் மந்திரத்தை சொல்லிட்டு திருநீர் எடுத்து வைக்கும் போது அதுக்கு கூடுதலான பலன் நம்ம வந்து நமக்கு சாதாரணமாக நம்ம வந்து முருகான்னு கூப்பிடும் போதே நமக்கு முருகர் எல்லாமே செய்வார். கூடுதலாக முருகரை போற்றும் வகையில் நம்ம வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரோகரா இருக்குது. முருகருக்கு நிறைய பேர்கள் இருக்குது. அவரை போற்றும் வகையில் நம்ம நிறைய பாடல்கள் அவரை நினச்சி பாடுவோம். சேம் அதே மாதிரி திருநீருக்கு வந்து திருநீருக்கான ஒரு மகிமைக்கு உள்ள சக்திக்கு, அந்த திருநீரோட சக்திக்கு, அந்த பக்திக்கு, நம்மளோட பக்தியை அந்த திருநீர் மேலே நம்ம போற்றும் வகையில் தான் இந்த திருநீர் மந்திரம் இருக்குது. ஸோ கட்டாயம் நம்ம திருநீர் வைக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லும் போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நல்லதே நடக்கும். நம்மளோட வீட்டில் எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. திருநீரில் வந்து முழுக்க முழுக்க அவ்வளோ சக்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. திருநீரே ஒரு மருந்து தான். திருநீரில் மருந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மை ஃப்ரெண்ட்ஸ். முருகர் இருக்கார். ஸோ முருகர் இருந்தாவே அங்கே எல்லாமே நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம கண்டிப்பாக திருநீர் வந்து பயன்படுத்தும் போது இந்த மந்திரத்தை சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் உங்களுக்கு வாசிச்சு காமிச்சு இதனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், டோட்டலாக நம்ம லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும். இந்த திருநீர் மந்திரத்தை தொடர்ந்து வாசிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
முருகரோட திருநீர் மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. முருகர்கிட்ட இருக்கிற சக்தி ஃபுல்லாக திருநீரில் இருக்கும், வேலில் இருக்கும், மயிலில் இருக்கும். ஸோ நம்ம வந்து திருநீர் வைக்கும் போது டெய்லிக்கும் சொல்லலாம். நமக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து ஒரு 3 டேஸ் வந்து பீரியட்ஸ் டைம் வரும்ல. ஸோ அப்போ நம்ம வந்து பூஜை ரூம்குள்ளே போக முடியாதுல்ல. அந்த டைமில் நம்மளோட குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது நம்மளோட வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாலையோ இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேயோ சொல்லி திருநீர் டெய்லிக்கும் குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது வச்சு விட்டு அனுப்ப சொல்லுங்கள். கண்டிப்பாக குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. விளையாட்டு பிள்ளைங்க அடிக்கடி விழுந்துருவாங்கல்ல. என் குழந்தைலாம் பயங்கரமாக ஃப்ரெண்ட்ஸ் விழுந்து விழுந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது ஏதோ காயத்தோடு தான் வருவான். எனக்கு ரொம்ப அழுகியாக வரும். அதுக்கப்புறம் டெய்லிக்கும் திருநீர் மந்திரத்தை வாசித்து என்னோடய குழந்தைக்கு திருநீர் மந்திரம் வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் ரெகுலராக இந்த மாதிரி நான் கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இப்போல்லாம் அவனுக்கு அவ்வளோவா அடிபடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா இருக்கான், ஆரோக்கியமாக இருக்கான். சளி கூட அவ்வளோவா பிடிக்கிறதில்ல, ஜுரமும் அவ்வளோவா வர்றதில்லை இப்போல்லாம். அப்போல்லாம் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். இந்த திருநீர் மந்திரம் நான் வாசிக்காமல் திருநீர் வந்து அவசரத்தில் ஒரு சில டைமில் நம்ம வைக்காமல் அமுச்சிடுவோம் இல்லையா? குழந்தைய கலப்புறதுக்குள்ளேயே ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஏர்லி மார்னிங் சின்ன குழந்தை இல்லை, 6 வயசு தான் ஆகுது என் குழந்தைக்கு. அவனை வந்து ரெடி பண்ணவே கரெக்டாக இருக்கும். திருநீர் வந்து சம்டைம்ஸ் மிஸ் ஆன டைம்லலாம் வந்து அவனுக்கு வந்து செமையாக அடிபட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். 1 மந்த்தாகவே ரொம்ப அடிபட்டுருச்சு, காய்ச்சல் அடிச்சிச்சு, சளி பிடிச்சிச்சு. தொடர்ந்து நான் வந்து இந்த திருநீர் மந்திரத்தை வாசித்து இப்போ வச்சிட்ருக்க வரனால இப்போ ரொம்ப நல்லா இருக்கான். 2 மந்த்துக்கு முன்னாடிலாம் ரொம்பவே அவனுக்கு அடிபட்டுட்டே தான் இருந்துச்சு. கண்டினியூஸாக 1 மந்த்தாக அடிபட்டுட்டே தான் இருந்துச்சு. இப்போ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கான். நீங்களுமே உங்கள் குழந்தைக்கு வந்து திருநீர் மந்திரத்தை சொல்லி திருநீர் பூசி விட்டு நெத்தியில் பூசி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்புங்க. குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாகவும் எந்த கண் திருஷ்டியும் குழந்தைய வந்து எதுவுமே பண்ணாத மாதிரியும் நம்மளோட விபூதி வந்து நம்மளோட திருநீர் மந்திரம் வந்து நம்மளோட முருகரோட திருநீரும் திருநீர் மந்திரமும் நம்மளோட குழந்தைய வந்து பாதுகாக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சத்தியமான உண்மை. இதை நீங்கள் பயன்படுத்தணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் கொடுக்குறேன். முருகரோட வீடியோஸ் நிறைய கொடுக்குறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
Thank you friends, thanks for வாட்சிங். எப்போவுமே உங்களுக்கு வந்து நம்மளோட திருநீர் வந்து நம்ம உயிர் காக்கும் கவசம். நம்மளோட உயிர் காக்கும் கவசத்தோட மந்திரம் வந்து உங்களுக்கு துணையாக இருக்கும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க நலமுடன் வளமுடன். என்றுமே நமக்கு அப்பா வந்து நம்மளோட என்றும் நம்ம அப்பா ஓம் முருகன் துணை வந்து நமக்கு இருக்கும். வாழ்க நலமுடன் ஃப்ரெண்ட்ஸ். பாய், டேக் கேர்.